Nagapattinam மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் தலைஞாயிறு ஒன்றியம் நாலுவேதபதி உலகநாதன்காடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இடைநிலை ஆசிரியை தா. கல்யாணி. இணையவழி கல்வி வானொலி www.kalviradio.com புத்தக தேனீக்கள் 100க்கு 100 சேலஞ்ச் மாணவர்களுக்கு வழிகாட்டி பங்கேற்க செய்த செயல்பாட்டிற்காக எனது அனுபவங்களை பகிர்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். புத்தக தேனீக்கள் 100க்கு 100 சவாலினை அறிவித்தவுடன் எம் பள்ளி 16 மாணவர்கள் ஆர்வத்துடன் மகிழ்ச்சியாக பங்கேற்க முன்வந்தனர். நூலக புத்தகங்களின் கருத்துக்களை தெளிவாக புரிந்து கொண்டும் வாசித்தும் எழுதுவதில் பிழையின்றி தெளிவாக அழகாக எழுதும் திறன் பெற்றுள்ளனர். நூல் ஆசிரியர்களை பற்றியும் நீதி கருத்துக்களை பற்றியும் புரிந்து கொண்டு திறனாய்வு செய்து எழுதி குரல் பதிவும் செய்துள்ளனர். மாணவர்கள் நூலக புத்தகங்களை வாசிக்க ஆர்வத்தை தூண்டிய அதன் கருத்துக்களை திறனாய்வு செய்து எழுதும் அளவிற்கு எம் பள்ளி மாணவர்கள் புத்தக தேனீக்களாக உலா வரச் செய்த இணையவழி கல்வி வானொலி கல்விக்கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளை மேன்மேலும் வளர்ந்து சீரோடும் சிறப்போடும் உயர்நிலை எய்திட என்றும் ஊக்கமுடன் செயல்படுவோம். தன்னார்வ கூட்டு முயற்சி வெற்றி பெற உறுதுணை புரிவோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இணையவழி கல்வி வானொலியின் அரசு பள்ளி ஆசிரியர்களின் கூட்டு முயற்சியின் ஒருங்கிணைப்பால் எம் பள்ளியிலும் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், இல்லந்தேடி தன்னார்வ ஆசிரியர்கள் அனைவரின் கூட்டு முயற்சியினால் இன்று 100க்கு 100 சவாலினை எதிர்கொள்ள முடிந்தது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இராணுஸ்ரீ ஐந்தாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, உலகநாதன் காடு, தலைஞாயிறு ஒன்றியம், வேதாரண்ய வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம். எனது குரல் இணையவழி கல்வி வானொலி Online KalviRadio www.kalviradio.com இதில் வெளிவருவது மகிழ்ச்சியாக உள்ளது. 100க்கு 100 புத்தக தேனீக்கள் இதில் பங்கு பெற்று என் அனுபவங்களை பகிர்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 100க்கு 100 புத்தக தேனீக்கள் நூலக புத்தகங்களை வாசிக்கவும் இத்தகையில் எனது வாசிப்பு திறன் சரளமாக தெளிவாக படிக்கிறேன். மேலும் புத்தகங்களை திறனாய்வு செய்து புத்தகத்தின் அமைப்பு, அதை எழுதியவர், புத்தக கருத்துக்களை திறனாய்வு செய்தும் அதை எழுதும் போதும் தெளிவாகவும் அழகாகவும் பிழையின்றியும் எழுதுதல் திறன் பெற்று என்னுடைய எழுதுதல் திறன் மென்மேலும் சிறப்பாக உள்ளதாக எனது ஆசிரியர்கள் பாராட்டினார்கள்.
மேலும் கதைகளை எனது வட்டார கல்வி அலுவலர் ஐயா அவர்களிடம் தெளிவாக கூறி பாராட்டு பெற்றேன். அடுத்தது பொதுவான தலைப்பில் திருக்குறள், ஆத்திச்சூடி, உலக நீதி, நறுந்தொகை, நல்வழி, விடுகதைகள், பழமொழிகள் இவற்றை எழுதியவர், அந்த நூலில் உள்ள நீதி கருத்துகள் இவற்றை அறிந்து கொண்டு நான் மொத்தம் 110 ஆடியோக்கள் மேல் வாசித்தும் எழுதுதல் செய்தும் அதை நானே என் ஆசிரியருக்கு உதவியாக இருந்து ஆடியோக்கள் பதிவேற்றம் செய்து கொடுக்கும்போது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இதுக்கு உறுதுணையாகவும் வழிகாட்டியாகவும் இருந்த என் ஆசிரியை, தலைமை ஆசிரியர் மற்றும் இணைய வழி கல்வி அனைவருக்கும் நன்றி கூறி மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
இணைய வழி வானொலியின் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் போ. பாலசுப்ரமணியன், தலைமை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, உலகநாதன் காடு, தலைஞாயிறு ஒன்றியம், வேதாரண்யம் வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம். சுமார் 9 ஆண்டுகளுக்கு முன்பு என்னுள் ஒரு வாசகம் மனதில் எழுந்தது. Be a bee and be a butterfly in collecting good things and gathering colourful thoughts. அந்த வாசகத்திற்கு ஏற்ப இணைய வழி வானொலியின் மூலமாக புத்தக தேனீக்கள் என்ற தலைப்பில் குழந்தைகளுக்கு வாசிக்கும் பழக்கத்தை இணைய வழி வானொலி வாயிலாக எம் பள்ளியினுடைய உதவி ஆசிரியை அவர்களும் தன்னார்வ ஆசிரிய பெருமக்களும் சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றார்கள். இதற்கு ஆர்வமூட்டும் வகையில் வழிகாட்டி கொண்டிருக்கும் இணைய வழி வானொலி மூலமாக குழந்தைகளுடைய சொற்களஞ்சிய அறிவும் சிந்தனை ஆற்றலும் நேரத்தை நல்ல வகையில் பயன்படுத்துவதற்கான ஒரு வழிமுறையும் மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.